வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம் இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான தகவல் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் வீடியோ பார்த்துட்டு தயவு செஞ்சு என்னை திட்டாதீங்க. ஏன்னா நான் இது சிம்பத்திக்காகவோ எனக்கு வியூஸ்க்காகவோ நான் போடலை. அதை ஃபஸ்ட்டே நான் சொல்லிடுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வீ இப்போ எல்லாருமே பெட்டு வளர்க்குறோம். அதில் கேர்ள் பெட்டு வளர்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் அந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும், தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் இருக்க ஏதாவது ஒரு தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமானதாகவே இருக்கும். இப்போ நம்ம வீட்டில் வந்து பெட்டு வளர்க்குறோம், கேர்ள் பெட்டு வளர்க்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நீங்கள் வளர்க்கும்போது அவங்கள நம்ம ரொம்பவே சேஃபாக வளர்க்க முடியும். இப்போ நீங்கள் பார்க்குறது ஹாப்பி. ஹாப்பியை பற்றி நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கேன் நான். ஏன்னா ஹாப்பி ஆக்டிவாகவும் இருப்பாள். அதே ஹாப்பி வந்து எவ்வளவு ஸ்ட்ரகிள் பண்ணி அவள் லைஃப்பை லீட் பண்ணியிருக்காங்கிறதும் உங்களுக்கு தெரியும். இப்போவும் அவளோட லைஃப் அது என்னவோ தெரில, அந்த குழந்த பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் ஸ்ட்ரகிளே தான் அவளோட லைஃப்பை கொண்டு போயிட்டு இருக்கா. ஆனால் எதை பற்றியும் கவலைப்படாமல் எதையும் காட்டிக்காமல் ரொம்ப ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு தான் ஹாப்பி. அவளை பார்க்கும்போது நமக்கே மோட்டிவேஷனாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு குட்டி பூனை குட்டி தான் ஹாப்பி. இப்போ அவளை பற்றின ஒரு தகவல் தான். இவ ஹாப்பி வந்து
எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு வருஷம் ஏழு மாதம் ஆகுது. ஆனால் அவள் பிறந்து ஒரு வருஷம் எட்டு மாதம் ஆகுது. இப்போ இதில் இவளுக்கு
என்ன பிரச்சனை அப்படின்னா, வந்ததுலேருந்தே இவ ஏதாவது ஒரு ப்ராப்ளத்துலேயே தான் அவள் லைஃப்பை கொண்டு போயிட்டுருக்கோம். அவளுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் இருந்து அதை சரி பண்ணி கொண்டு வந்தோம். அதுக்கே எங்களுக்கு ஒன் இயர் ஆயிடுச்சு. அப்போ நிறைய மெடிசின் கொடுத்ததுனால வந்த எஃபெக்டாக என்னன்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் இவளுக்கு இப்போ இப்போ என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இவ பிறந்து ஒரு வருஷம் எட்டு மாதம் ஆகிறதுனால எட்டு மாதத்துக்கு அப்புறவு அவங்க வந்து குட்டி போட ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதாவது எயிட் மந்த்ஸில் அவங்க ப்ரீட் ஆனாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க குட்டி போட்டுக்கலாம். ஆனால் இவ இவ்வளோ நாளும் குட்டியே போடலை. நாங்கள் குட்டி போடுவோன்னு தான் நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். வீட்டில் லியோ இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும். லியோ வந்து மேல் கேட்டு. ரெண்டு பேரும் ப்ரீடு ஆகுறாங்க. ஆனால் என்ன காரணத்தால் இவங்களுக்கு வந்து ப்ரீடு குட்டி வந்து ஃபார்ம் ஆகலைன்னு தெரியல. இப்போ குட்டி போடாததுனால வந்த பிரச்சனை தான் இது. அது என்ன அப்படின்னா, இவங்களோட குட்டி போட்டுட்டாங்க அப்படின்னா அவங்களோட யூட்ரஸ் வால் வந்து அதே சைஸில் இரு அதே மாதிரி இருக்கும், எந்த ப்ராப்ளமும் வராது. இவங்க குட்டி போடாக போடாமல் இருந்தாங்கன்னா அவங்களோட அந்த ஹார்மோன் சேஞ்சஸால் அவங்களோட யூட்ரஸ் வால் வந்து திக்கன் ஆக ஆரம்பிக்கும். திக்கன் ஆகும்போது அதில் வந்து வெளியிலேருந்து போகிற ஜெம்ஸு பாக்டீரியாஸ் வந்து உள்ளே போயிட்டு அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகுது. அது எப்படி நடக்குதுன்னா, இப்போ கேட் வந்து நீங்கள் உட்காரும்போது பார்த்துருப்பீங்க, அவங்க ஃபுட்டு சாப்பிடும்போதோ இல்லை உட்காந்து வேடிக்கை பார்க்கும்போதோ பார்த்துருப்பீங்க, அவங்களோட ஆசன வாயும் அவங்களோட வெஜைனாவும் தரையில் இருக்கிற மாதிரி தான் உட்காந்துருப்பாங்க. வால் ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வந்துடும். அப்போ அந்த நம்ம இருக்க இடம் சுத்தமாக இல்லாமல் இருந்தாலும் அது மூலியமாகவும் பாக்டீரியா உள்ளே போ போகும். அதே மாதிரி அவங்க வந்து ப்ரீடிங் பண்ணும்போது அந்த டயத்துலையும் அவங்களுக்கு வந்து வரக்கூடிய சின்ன சின்ன பாக்டீரியா இன்ஃபெக்ஷனால் என்ன ஆகும்னா இவங்களுக்கு யூட்ரஸு இன்ஃபெக்ட் ஆக ஆரம்பிக்கிது. யூட்ரஸ் இன்ஃபெக்ட் ஆகிட்டு அது அந்த யூட்ரஸில் வந்து அதாவது சீல் பிடிச்சிக்க ஆரம்பிக்கும். அப்படி இல்லைன்னா கட்டி கட்டியாக வந்து அது வந்து உள்ளே கொலாப்ஸ் ஆகி எதாவது ப்ராப்ளம் ஆகும். அந்த மாதிரி ஆக ஆரம்பிச்சது. இது எங்களுக்கு தெரியாது. நாங்கள் வந்து ஹாப்பியோட வயிறு கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகும்போது நாங்கள் வந்து குட்டி தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அவளும் எதுவுமே சிம்டம்ஸை காட்டிக்க மாட்டாங்க. கேட்டோட ஒரு ஸ்பெஷல் இதுவே அதுதான். அவங்களுக்கு எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் அவங்க வெளியில் காட்டிக்க மாட்டாங்க. அவள் ஆக்டிவாக விளாடுவா, ஓடுவா, சாப்பிடுவா, நார்மலாக தான் இருந்தா. அதனால் எங்களுக்கு தெரியல. ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, ஒரு எயிட் ஓ கிளாக்குக்கு அவளுக்கு வந்து டிஸ்சார்ஜ் ஆக ஆரம்பிச்சிது. வெஜைனா வந்து டிஸ்சார்ஜ் ஆக ஆரம்பிச்சிது. அது என்ன டிஸ்சார்ஜ்னு எங்களுக்கு தெரியல. அப்புறம் நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போனோம். குட்டி தான் போடுவான்னு நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் குட்டி போட மாதிரி தெரியல. அந்த டிஸ்சார்ஜ் மட்டும் ஆகிக்கிட்டே இருந்துச்சு. அது ஒரு மாதிரி ஒரு மாதிரி மில்கி ஒயிட் கலரில் வந்துக்கிட்டே இருந்தது. அந்த அதனால எங்களுக்கு பயந்து நாங்கள் ஹாஸ்பிட்டல் கொண்டு போனோம். அப்புறம் பிளட்டும் வர ஆரம்பிச்சிச்சு லைட்டாக. அப்போ எங்களுக்கு பயம் வந்துருச்சு, உள்ளே குட்டி இருந்து குட்டிக்கு எதாவது ஆயிடக்கூடாது அப்படின்னு ஹாஸ்பிட்டல் கொண்டு போகும்போது அவங்க ஸ்கேன் பண்ண சொன்னாங்க. ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல அவள் வயிற்றுல வந்து குட்டி கிடையாது, யூரி அதாவது யூட்ரஸ் வந்து இன்ஃபெக்ஷன் ஆயிருந்தது தெரிஞ்சுது. உடனே சர்ஜரி பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. உடனே நாங்கள் சர்ஜரி பண்ணிட்டோம். அவளை சர்ஜரி பண்ணி வீட்டுக்கு கொண்டு வந்ததுக்கு அப்புறம் உள்ள வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க.
இது ஆப்ரேஷன் பண்ணினது வந்து ஈவினிங் ஒரு த்ரீ ஓ கிளாக்குக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சு. ஆனால் நாங்கள் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் அவளுக்கு நல்ல நினவு வந்து அவள் எல்லாரையும் பார்க்க ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் நாங்கள் பார்த்தோம். எங்கக்கிட்ட காட்டினாங்க. இப்போ ரொம்பவே நல்லா இருக்கா, ஹாப்பி. இப்போ என்னென்னா நாளைக்கு காலையில் வரைக்கும் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க, எப்படி இருக்காங்கன்னு பார்ப்போன்ட்டு. அதனால நைட்டில் தூங்கக்கூடாதுன்ட்டு இருக்கும். அவளுமே தூங்கலை, இவ்வளோ நேரம் தூங்கவே இல்லை. ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டா ஒரு கட்டத்தில். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் குட்டி போடாத பூ பூனையோ இல்லை கேட் டாக்கோ நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக உடனே டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணுங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னா நம்ம வந்து திருப்தியாக இருக்கலாம், பயம் இல்லாமல் இருக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் வந்து ஆப்ரேஷன் வரைக்கும் எங்களுக்கு இது தெரியாது அப்படிங்கிறதுனால தான் இப்போ ஆப்ரேஷன் வரைக்கும் போயிருச்சு. இதுவே ஸ்டார்டிங்லேயே தெரிஞ்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நாங்களும் செக் பண்ணி அவளை ஃபஸ்ட்டே வந்து அந்த இந்த அளவுக்கு ப்ராப்ளம் ஆகாமல் பார்த்துட்டு இருந்திருப்போம். இதே மாதிரி எத்தனையோ பேருக்கு தெரியாமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. தயவு செஞ்சு உங்கள் வீட்டில் கேர்ள் கேட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக போயிட்டு டாக்டரை செக் பண்ணி அவங்க நார்மலாக இருக்காங்கன்னு அடிக்கடி செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கன்சீவ் ஆகலை அப்படின்னா அவங்களுக்கு ஸ்டெர்லைஸ் கூட நீங்கள் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா உங்களுக்கு பேபி வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்டெர்லைஸ் பண்ணி விட்டுருங்க. இல்லைன்னா ஒன்றோ ரெண்டோ வாட்டியோ குட்டி போட்டதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டெர்லைஸ் பண்ணிக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சில தகவல்கள் நான் அப்பப்போ போட்டுட்ருக்கேன். நன்றி.